அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டீங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. யாருக்கெல்லாம் வந்து பணம் சேரவே மாட்டேங்குது, பண வரவில் தடைகள் இருக்குது, அப்படியே பணம் வந்தாலும் தண்ணி மாதிரி செலவாகுது, கையில் தங்க மாட்டேங்குது அப்படின்னு நினச்சி வருத்தப்படுறீங்களோ அவங்க எல்லாம் இப்போ நான் சொல்லக்கூடிய பரிகாரத்தை வந்து செஞ்சு பாருங்க. அற்புதமான பணவரவு ஏற்படும். பண வரவில் இருந்து வந்த தடைகள் வந்து நீங்கும். தண்ணி மாதிரி செலவாகுது, பணம் வந்து விரயமாகுதுன்னு சொன்னீங்க இல்லையா, அது எல்லாமே வந்து மாறும் அப்படின்னே சொல்லலாம். ஏற்கனவே இந்த வெள்ளிக்கிழமை நாளில் செய்யக்கூடிய கல்லுப்பு பரிகாரம் நேற்று இரவே வந்து ஒரு வீடியோவில் வந்து போட்டிருந்தேன். அது ரொம்ப ரொம்ப சிம்பிளான பரிகாரங்க. ஆனால் பலன்னு பார்க்கும்போது அபரிவிதமான பலனை தரக்கூடியது அப்படின்னே சொல்லலாம். இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்க அப்படிங்கும்போது இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதோடைய லிங்க் கொடுக்குறேன், மறக்காமல் கிளிக் பண்ணி பாருங்கள். இரவுக்குள்ளே வந்து செஞ்சு பாருங்கள். ஒருவேளை இன்னைக்கு செய்யவே முடியல அப்படிங்கும்போது நீங்கள் அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை அதே பரிகாரத்தை தாராளமாக செய்யலாம். அற்புதமான பலன் கிடைக்கும். பொதுவாகவே வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயார் வழிபாட்டிற்கும் சுக்கிர பகவான் வழிபாட்டிற்கும் உரிய ஒரு நாளாக கருதப்படுது. மேலும் பண வசிய பரிகாரங்கள் மற்ற நாட்களில் செய்வதை காட்டிலும் வெள்ளிக்கிழமை நாளில் செய்யும் போது கைமேல் பலன் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். அந்த வகையில் பார்க்கும்போது இப்போ உங்களுக்கு நான் ஒரு சிம்பிளான மெத்தடு வந்து சொல்லித்தரேன். இதை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னாவே போதும். இதுக்கு எந்த ஒரு பூஜையும் வழிபாடும் நீங்கள் செய்ய தேவையில்லை. பண தேவை இருக்கிற ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் இதை செய்யலாம். அடுத்து ஒரு சில சகோதரிகளுக்கு சந்தேகம் வரலாம். அதாவது நான் வந்து வேலைக்கு போகலை, ஹவுஸ் ஒய்ஃபாக தான் இருக்கேன், ஆனால் என்னுடைய கணவர் வந்து சம்பாதிக்கிறாரு, அவருக்கு இது போல் பரிகாரங்கள் செய்வதில் நம்பிக்கை இல்லை, அப்படியே இருந்தாலும் அவருக்கு செய்வதற்கு டைம் இல்லை, அவருக்காக நான் செய்யலாமா அப்படின்னு வந்து கேட்பீங்க. தாராளமாக செய்யலாம். ஏன்னா பணம்ங்கிறது உங்கள் வீட்டுக்கு வந்தால் போதும் இல்லையா, அதனால் அவருக்காக நீங்கள் தாராளமாக செய்யலாம். நல்ல இன்னும் கை நிறைய சம்பாதிப்பார் அப்படின்னே சொல்லலாம். அடுத்து இது செய்வதற்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது. இப்போ பீரியட்ஸ் டைமில் பெண்கள் இருக்கீங்க அப்படிங்கும்போது நீங்கள் தாராளமாக செய்யலாம். அசைவம் வீட்டில் செஞ்சிட்டீங்க சாப்பிட்டுட்டீங்க அப்படின்னாலுமே தாராளமாக செய்யலாம். பிறப்பு இறப்பு வீட்டில் சிக்கியிருந்தீங்கனாலுமே தாராளமாக செய்யலாம். எந்த நேரத்தில் இந்த பரிகாரம் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த நேரத்தில் வேணாலும் செய்யலாம். இதுக்கு நீங்கள் ராகு காலம் யமகண்டம் கூட பார்க்க தேவையில்லை. வெள்ளிக்கிழமை நாள் அப்படின்னு ஒன்று இருந்துச்சு அப்படின்னாவே போதும், இதை நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பியூரான ஒரு ஒயிட் ஷீட் வந்து தேவைப்படுது. எந்த கோடுகளும் கிறுக்கல்களும் இல்லாத நல்ல ஒரு ஒயிட் ஷீட் வந்து எடுத்துக்கோங்க. அடுத்து க்ரீன் கலரில் இங்கு வரக்கூடிய பேனா ஸ்கெட்ச் பென்சில் மார்க்கரை எடுத்துக்கோங்க. ஏன்னா பச்சை நிறம் அப்படிங்கிறது பணவசியத்தை ஈர்க்கக்கூடியது, குபேரருக்கு உரியது. இப்போ நான் ஸ்க்ரீனில் காட்டுறேன் பாருங்க. இதை வந்துட்டு நீங்கள் அப்படியே அந்த பேப்பரில் வந்து வரைஞ்சிக்கணும். முதல்ல வந்துட்டு ஒரு எனர்ஜி சர்க்கிள் வந்து போடுங்க.
எனர்ஜி சர்க்கிள் அப்படிங்கிறது எந்த ஒரு கேப்பும் இல்லாமல் ஒரு வட்டம் வந்து வரையணும். இது வரையறதுக்கு நீங்கள் வளையல், மூடி எதை வேணாலும் பயன்படுத்திக்கலாம். க்ரீன் கலரில் தான் வந்துட்டு வரையணும். அடுத்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து இங்கே சேக்கர்டு கோடு அப்படின்னு இருக்குது. இது பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயாருடைய angel number two nine one eight அப்படிங்கிறது. நம்ம சேனலில் ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு இந்த நம்பரை பற்றி தெரியும். இது வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து மகாலட்சுமி தாயாரினுடைய இந்த புறம் பார்த்தீங்கன்னா ஃபைவ் செவன் ஜீரோ ஒன், அதுக்கு கீழே சிக்ஸ் ஜீரோ எயிட், அதுக்கு கீழே four seven six two zero. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பண வரவில் இருக்கக்கூடிய தடைகளை நீக்குவதற்கு, பணம் சேருவதற்கு, பணம் தங்குவதற்குன்னு தனித்தனியான ஒரு பலனை தரக்கூடிய ஏஞ்சல் நம்பர் அப்படின்னு வந்து சொல்லலாம். எல்லாத்தையும் வந்து நான் உங்களுக்கு ஒட்டுக்கா வந்து கொடுத்துருக்கிறேன். அடுத்து இந்த புறம் பார்த்தீங்கன்னா ஒன் ஒன் டூ டூ, அதுக்கு கீழே four two one seven zero, அதுக்கு கீழே four zero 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 zero. இப்போ பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு ஒவ்வொரு ஜீரோவையும் தனித்தனியாக தான் சொல்லி காட்டினேன். சிக்ஸ் ஜீரோ இருக்குது, அதனால் சிக்ஸ் ஜீரோ போடுங்க அப்படின்னு வந்து சொல்லலை. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதை நீங்கள் சொல்லும்போது இந்த மாதிரி தனித்தனியாக தான் சொல்லணும். அப்போ தான் அதுக்கு உண்டான பலன் வந்து நமக்கு கிடைக்கும். அடுத்து கீழே பார்த்தீங்கன்னா ஸ்ரீம் பிரிசி, இது பற்றி உங்களுக்கு ஏற்கனவே தெரியும். இப்போ இது பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயாருக்குரிய ஒரு பவர்ஃபுல்லான கோடு அப்படின்னு சொல்லலாம், சுவிட்ச் வேர்டு அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸ்ரீம் பிரிசி. இப்போ இதை கேபிட்டல் லெட்டரில் இதில் எப்படி இருக்கோ அதே மாதிரி வந்துட்டு நீங்கள் எழுதிக்கணும். மூன்று முறை வந்து எழுதிக்கணும். இது பார்த்தீங்கன்னா நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய பிரிண்ட் அவுட்டு. இதை தான் வந்துட்டு நான் உங்களுக்கு இங்கே காட்டியிருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா நான் பிரிண்ட் அவுட்டாக எடுத்ததுனால எனக்கு மகாலட்சுமி தாயாருடைய படம் வந்து இருக்குது. இப்போ நீங்கள் பேப்பரில் எழுதுகிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா இந்த படம் இருக்கக்கூடிய இடத்துல நீங்கள் வந்துட்டு ஸ்ரீம் அப்படிங்கிற மகாலட்சுமி தாயாருடைய பீஜ மந்திரத்தை வந்துட்டு இங்கிலீஷ்லேயோ இல்லை தமிழ்லேயோ வந்து எழுதிக்கலாம். எனக்கு பேப்பரில் எழுத விருப்பம் இல்லை, நானும் வந்து உங்களை மாதிரி இது பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கிறேன் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா இதை அப்படியே வந்துட்டு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டவுன்லோட் பண்ணிவிட்டு இதை வந்து நீங்கள் கட் பண்ணி நான் சொல்கிற மாதிரி வந்துட்டு பயன்படுத்திக்கோங்க. இப்போ இது பார்த்தீங்கன்னா சாதாரணமாக இருக்கக்கூடிய ஒரு ஏஞ்சல் நம்பர் மற்றும் சுவிட்ச் வேர்டு அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்போ இதுக்கு எந்த ஒரு பவருமே கிடையாது. இப்போ இனிமேல் தான் இதை நாம் எனர்ஜைஸ் பண்ணணும். இதை எனர்ஜைஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதை வந்து எழுதி முடிச்சிட்டோ இல்லை பிரிண்ட் அவுட் எடுத்துட்டோ உங்களுடைய இடது கையில் வச்சுக்கணும். இடது கையில் வச்சுட்டு இதுக்கு மேலே ஒரு சிறு துண்டு பச்சை கற்பூரத்தை வச்சுட்டு வலது கை கொண்டு மூடிக்கணும். அதன் பிறகு உங்களை தேடி பணம் வர மாதிரியும், பண வரவில் இருக்கக்கூடிய தடைகள் நீங்கின மாதிரியும், உங்களுடைய பீரோ முழுவதும் பணம் இருக்கிற மாதிரியும், பர்ஸ் நிறைய பணம் இருக்கிற மாதிரியும், உங்கள் அக்கௌண்ட்டில் நிறைய பணம் வந்து கிரெடிட் ஆகிற மாதிரியும் அப்படியே வந்துட்டு நீங்கள் கற்பனை பண்ணி பார்த்துக்கணும். இந்த மாதிரி பாசிட்டிவாக நம்ம நினைக்கும் போது தான் நம்முடைய அந்த பாசிட்டிவ் வைப்ரேஷன் எல்லாம் இந்த சீட்டில் வந்துட்டு இறங்கும். அப்போ தான் வந்து இது எனர்ஜைஸ் பண்ணின மாதிரி ஆகும். அதன் பிறகு நீங்கள் இதை எடுத்துகிட்டு போயிட்டு உங்கள் வீட்டு பீரோவில், லாக்கரில் எந்த இடத்துல வேணாலும் நீங்கள் இதைய ஒட்டி வச்சுக்கலாம். நீங்கள் இதை பார்த்து வரைஞ்சிருந்தாலும் சரி, இல்லை பிரிண்ட் அவுட்டே எடுத்திருந்தாலும் சரி, எந்த மாதிரி பண்ணாலும் வெறுமனே இதை ஒரு பேப்பராக இல்லாமல் இதை நான் சொன்ன முறையில் நீங்கள் எனர்ஜைஸ் பண்ணிவிட்டு அதன் பிறகு உங்களுடைய பீரோலையோ கபோர்ட்லேயோ எங்கே பணம் வைக்கிறீங்களோ அங்கே வந்துட்டு நீங்கள் ஒட்டி வைங்க. அந்த பச்சை கற்பூரம் இருக்குது இல்லையா, அதையும் வந்து அங்கே பணம் வைக்கக்கூடிய இடத்துக்கு பக்கத்துலேயே வந்துட்டு நீங்கள் போட்டு வச்சுடுங்க. நீங்கள் எப்போவெல்லாம் வந்துட்டு பீரோவை ஓப்பன் பண்ணுறீங்களோ அப்போவெல்லாம் இந்த சீட்டை பார்த்து இதில் இருக்கக்கூடிய இந்த நம்பர்ஸ் மற்றும் ஏஞ்சல் நம்பர் எல்லாத்தையுமே வந்துட்டு நீங்கள் பொறுமையாக ஒரு நிமிடம் நின்று படிங்க. இப்படி பண்ண பண்ண அதனுடைய எனர்ஜி வந்து அதிகமாயிட்டே போகும். இதன் மூலமாக அதுக்கு அதிக பவர் வந்து கிடைக்கும், பணவசியத்தை அதிகப்படுத்தி தரும். அதனால் நீங்கள் அந்த மாதிரி வந்துட்டு பார்க்கும்போதெல்லாம் அடிக்கடி வந்து சொல்லுங்கள். அடுத்து உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரலாம், இது எத்தனை நாள் இப்படியே ஒட்டிட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இது எத்தனை நாள் வேணாலும் அப்படியே வந்து இருக்கட்டும். பிரிண்ட் அவுட் எடுக்கிறவங்க முடிஞ்சால் இது ஒரு லேமினேட் பண்ணி கூட நீங்கள் பீரோவில் வந்து ஒட்டி வச்சுக்கலாம். இப்போ பேப்பரில் நான் சொன்ன மாதிரி வரைஞ்சவங்க அந்த பேப்பர் வந்து கிழிஞ்சிடுச்சு, இல்லை எழுத்துக்கள் வந்து ஒரு மாதிரி டல் ஆயிடுச்சு, நம்பரெல்லாம் வந்து மங்கலாயிடுச்சு அப்படின்னு நினைக்கிறீங்களோ அந்த சமயத்தில் அந்த பேப்பரை வந்துட்டு நீங்கள் கிழிச்சு கால்படாத இடத்துல போட்டுட்டு வேற ஒரு பேப்பரில் இதே மாதிரி சிம்பிளை வந்துட்டு நீங்கள் வரைஞ்சி வச்சுக்கலாம். இல்லைன்னா பிரிண்ட் அவுட் கூட எடுத்து வச்சுக்கலாம். இப்படி எதுவுமே பண்ண முடியலனா கூட இப்போ இந்த வீடியோ பார்க்கும்போது நான் சொல்கிறதெல்லாம் நீங்கள் கவனிச்சிங்க இல்லையா, இப்படி ஒரு எனர்ஜி சர்க்கிள் போடணும், உள்ளே வந்து மகாலட்சுமி தாயாருடைய ஏஞ்சல் நம்பர் இங்கே எழுதியிருக்கு, இதெல்லாம் அந்த நம்பர், இதெல்லாம் வந்து அந்த சுவிட்ச் வேர்டு அப்படின்னு நான் சொல்லிட்டு இருந்தேன் இல்லையா. நான் சொல்கிறது வந்து உங்களுடைய காதால் கேட்டிருப்பீங்க, அந்த நம்பரையும் அந்த வார்த்தைகளையும் நீங்கள் இந்த ஸ்க்ரீனில் வந்துட்டு பார்த்துருப்பீங்க. இதுவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனை வந்து கொடுக்கும். முடிஞ்சால் இதை அப்படியே பாஸ் போட்டு வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் இந்த பிக்சரை நீங்கள் பார்த்துட்டே இருந்தீங்க அப்படின்னா கூட போதும், நல்ல ஒரு அதிரடி மாற்றம் உங்களுடைய பண வரவில் உண்டாகும் அப்படின்னே வந்து சொல்லலாம். இதுக்குன்னு நம்ம எந்த ஒரு பூஜையோ வழிபாடோ செய்ய போகிறதில்ல. ஜஸ்ட்டு வந்துட்டு இதை நீங்கள் பார்க்குறீங்க, முடிஞ்சவங்க பிரிண்ட் அவுட் எடுக்கிறீங்க, விருப்பப்படுறவங்க வரைஞ்சி பீரோவில் ஒட்டுறீங்க. இவ்வளவே தான் நம்ம பண்ண வேண்டியது. நமக்கு இருக்கக்கூடிய பெரிய தேவையான இந்த பண தேவையை இப்படி சிம்பிளாகவே வந்து பூர்த்தி செய்ய முடியும் அப்படிங்கும்போது நம்ம இந்த அளவுக்கு கூட மெனக்கடலைன்னா எப்படி? அதனால் எல்லாருமே வந்துட்டு இதைய ட்ரை பண்ணுங்கள். இந்த வாரம் பண்ண முடியல அப்படிங்கும்போது அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை ஏதாவது ஒரு நேரத்தில் இதை பயன்படுத்துங்க. அற்புதமான பலன் உங்களுக்கு கிடைக்கும். வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.